Namakkal மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். நம்ம namakkal தொடர்ந்து கம்மி விலையில வரக்கூடிய இடம், வீடு, வீட்டு மனைகள், காடு, தோட்டம் எல்லாமே நம்ம சேனல்ல தொடர்ந்து அப்டேட் போட்டிருக்கிறோம். நீங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான ப்ராப்பர்ட்டியை எங்க மூலியமா அமைச்சுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கு. நான் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் நாலு சென்ட் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம namakkal பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஏழு டு எட்டு கிலோமீட்டர் இந்த இடத்துக்கு ஈஸியாக ரீச் ஆயிடலாம். நம்ம namakkal டு சேந்தமங்கலம் ரோட்டில் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் ரைட்டில் ராசிபுரத்துக்கு ரோடு கட் ஆகுங்க. அதில் வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்துடலாம். ஸோ ரொம்ப ஹைவே பாயிண்ட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. பஞ்சாயத்து ரோடு மேலேயும் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஏக்கர் நல்லா சதுரமாக வந்திருக்கு. பூமியில அங்கங்கே கொஞ்சம் பாறைகள் இருக்கு. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி விலை வந்து ஓனர் சொல்றாரு. ஒரு ஏக்கர் நாலு சென்ட் மொத்தமும் சேர்ந்து எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு வந்து ஓனர் வந்து ஆஃபர் பண்றாரு. இந்த பூமி வந்து நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு, கம்பெனி அமைக்கிறதுக்கு, அல்லது ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பண்றதுக்கு, இந்த மாதிரி எல்லா தோட்டம் பண்றதுக்கு, எல்லா பர்பஸ்க்குமே இந்த பூமி வந்து செட் ஆகுங்க. ஹைவே பாயிண்ட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்கு. நம்ம namakkal பஸ் ஸ்டாண்டு வந்து நீங்க ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ்ல ரீச் ஆயிடலாம் இங்கிருந்து. ஸோ நிறைய பேர் வந்து namakkal பூமி வந்து கம்மியான விலையில இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காகவே ஒரு ஏக்கர் நாலு சென்ட் சேர்ந்து எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா இந்த இடத்த கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு காட்டுறோம். வீடியோவில் பாருங்க, பூமி எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு நம்ம வீடியோவில் காட்டிட்டு இருக்கிறோம். இதுதாங்க பூமி. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதா பூமி. நம்ம namakkal டு சேந்தமங்கலம் ஹைவேக்கு பக்கத்துலேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் வந்து ஒரு கம்மியான விலையில பூமி namakkal பார்த்துட்டு இருக்கீங்க, நம்ம சேலம் ரோட்டுக்கு பக்கத்தில், துறையூர் ரோட்டுக்கு பக்கத்தில் பார்த்துட்டு இருக்கீங்களோ, இந்த பூமி வந்து ஒரு நல்ல மிடில் பாயிண்ட்ல நல்ல லொக்கேஷன்ல வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த பூமியை எங்கள் ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வாங்கி கொடுக்குறோம். டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தெளிவாக இருந்தது அப்படின்னு சொன்னால் இதை நீங்கள் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு ப்ரொசீட் பண்ணுங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல இடம், விலை கம்மியாக வந்திருக்கு, பஞ்சாயத்து ரோடு மேலேயே இருக்குது. ஒரு கோடி ஒன்றரை கோடி போயிட்டு இருக்கிற இடத்துல இப்போ ஒரு எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு பூமி வந்து சேலுக்கு வந்திருக்கு. ஸோ கால் பண்ணிட்டு வாங்க, இடத்த பார்த்துட்டு சொந்தம் பண்ணிக்கலாம். நன்றி.